போதும் Modi, bye bye Modi.
Cylinder விலையை ஏத்தி நம்மளை ஏறி மிதித்ததால
போதும் மோடி, பை பை மோடி.
நம்ம கிட்ட புடுங்கி அதானி கிட்ட கொடுத்ததால
போதும் மோடி, பை பை மோடி.
நீட்டின் மூலம் தமிழன் கனவை சிதற அடித்ததால
போதும் மோடி, பை பை மோடி.
பதினஞ்சு லட்சம்னு சொல்லி பட்ட நாமம் போட்டதால
போதும் மோடி, பை பை மோடி.
கலவரம் எங்கும் செய்து மனித உயிரை எடுப்பதால
போதும் மோடி, பை பை மோடி.
மணிப்பூர் பற்றி எரிந்து உலக மானம் போனதால
போதும் மோடி, பை பை மோடி.
டீக்கடை பையன்னு சொல்லி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததால
போதும் மோடி, பை பை மோடி.
உலகம் பூரா சுத்தி அதானிக்கு சொத்து சேர்ப்பதால
போதும் மோடி, பை பை மோடி.
வாக்குறுதி என்று சொல்லி வாயில் வடை சுடுவதால
போதும் மோடி, பை பை மோடி.
ஆறு லட்சம் கோடி கார்பரேட் அள்ளி கொடுத்ததால
போதும் மோடி, பை பை மோடி.
இந்தியன் ஏர்லைன்ஸை வித்து சொந்த விமானம் வாங்கியதால
போதும் மோடி, பை பை மோடி.
நாடாளுமன்றம் வராமல் ஓடி ஒளிந்து கொள்வதால
போதும் மோடி, பை பை மோடி.
ஈடியை விட்டு மக்களை ரவுடி போல மிரட்டுவதால
போதும் மோடி, பை பை மோடி.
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 போதும் மோடி, பை பை Modi.
அன்பிற்கினிய பகுதி வாழ் பெரியோர்களே, வியாபார நண்பர்களே, தோழமை இயக்கங்களின் தோழமை இயக்கங்களின் சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நவீன மனிதர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பரவட்டும் அன்பு, அழியட்டும் வெறுப்பு என்று தாரக மந்திரத்தோடு நாங்கள் நவீன மனிதர்களாகிய நாங்கள் மக்களோடு வெறுப்பு அரசியலை பரப்பிக் கொண்டிருக்கும் பத்தாண்டுகளாக பதவியில் இருந்து மக்களுக்கான அடிப்படை வசதிகளை எதையும் செய்யாமல் அம்பானிக்கும் அதானிக்கும் சேவை செய்து கொண்டிருக்கும், சேவகம் செய்து கொண்டிருக்கும் இந்த மோடி அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்ப எங்கள் நவீன மனிதர்களின் சார்பாக எங்களது பிரச்சார பயணத்தை தமிழகமெங்கும் பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் இங்கு உங்கள் பகுதிக்கு வந்திருக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் நவீன மனிதர்களின் பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய தோழர் காதர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
பேர் அன்பு சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் நவீன மனிதர்களின் இயக்கத்தின் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய இந்த பிரச்சார பயணம் இன்றைக்கு எட்டாவது நாளாக தொடர்ந்து இந்த பிரச்சார பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலானது வழக்கம்போல் இரண்டு ஜனநாயக கட்சிகளுக்கு கட்சி கட்சிகளுக்கிடையே நடக்கின்ற ஒரு தேர்தல் அல்ல. நடக்க இருக்கின்ற தேர்தலானது மக்களை இணைக்கும் சக்திக்கும் மக்களை பிரிக்கும் சக்திக்கும், அதாவது ஜனநாயக சக்திக்கும் சர்வாதிகார மோடி அரசாங்கத்திற்கு எதிராகவும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் தான். அன்பு பெரியோர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அன்று இந்திய நாட்டு மக்கள் வெள்ளையனை எதிர்த்து எப்படி போராடி வெள்ளையனை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்கு காந்தியடிகளார் தலைமையிலே ஒன்று சேர்ந்து இந்த நாட்டிலே ஒரு சுதந்திர போராட்டை போராட்டத்தை நடத்தி இந்திய நாட்டை மீட்டெடுத்தார்களோ, அப்படி ஒரு நிலைமை இப்போது இந்த நாட்டிற்கு வந்துள்ளது. நடக்க இருக்கின்ற இந்த தேர்தலிலே நாம் நம்முடைய கடமையை தவறவிட்டால் பாசிச சக்திகள் தலையெடுத்து இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை காலிலே போட்டு மிதிக்கின்ற ஒரு நிலைமைதான் நடக்கும் என்பதை உங்களிடத்தில் நாங்கள் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நடக்கின்ற சம்பவங்கள் எல்லாமே நீங்கள் அறிந்ததுதான். கடந்த முறை மோடி மோடி தேர்தலிலே தேர்தலிலே மக்களை சந்திக்கும் போது என்ன சொன்னார்? பதினஞ்சு லட்சம் ரூபாய் உங்கள் வங்கி கணக்குகளே நாங்கள் செலுத்துவோம் என்று சொன்னார். ஆனால் செலுத்தினாரா? செலுத்தவில்லை. அதை மக்கள் திருப்பி கேட்கும் பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர் நாங்கள் அது தேர்தலுக்கான சொன்ன ஒரு பொய்யான வாக்குறுதி என்று வெட்கக்கேடாக அதை வெளியிலே சொல்கிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பத்தாண்டு காலத்திலே மோடி நமக்காக என்ன செய்தார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். இப்போதும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று அவர்கள் சொல்ல தயாராக இல்லை. நாங்கள் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் உங்களை ராமர் கோயிலுக்கு இலவசமாக அழைத்துச் செல்வோம் என்கிறார்கள். ஒவ்வொரு வாக்காளரும் இப்படித்தான் பேசுகிறார்கள். ராமர் கோயிலுக்கு, அதாவது மத நம்பிக்கை இறை நம்பிக்கை என்பது அவரவர் சொந்த விருப்பம். நாம் ராமர் கோயிலுக்கு போவதென்றால் நாம் போய்க்கொள்ளலாம். இவர்கள் நாட்டுக்கு என்ன செய்ய போகிறார், மக்களுக்கு என்ன செய்கிறார் அதை சொல்லாமல் உங்களை ராமர் கோயிலுக்கு அழைத்து போகிறோம் என்று இப்பவும் ஒரு பொய்யான வாக்குறுதியை சொல்லித்தான் அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக எதை செய்தோம், மக்களுக்கு இனி வந்து என்ன செய்வோம் என்பதை அவர்கள் முன்னால் மக்களுக்கு முன்னால் இன்று வாக்குறுதி வைக்க தயாராக இல்லை. இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அதுபோல் ஒரு அறிக்கையை இந்த பிஜேபி அரசாங்கம் வெளியிடுமா? வெளியிடவில்லை. ராகுல் என்ன சொல்கிறார் என்றால், எங்களுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஐம்பது சதமான பெண்களுக்கு அரசு வேலை தருவேன் என்கிறார். ஒன்றாவது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வியை தருவேன் என்று சொல்கிறார். அதுபோக இடஒதுக்கீடை ஐம்பது சதமாக உயர்த்துவோம் என்கிறார். பெட்ரோல் விலையை டீசல் விலையை குறைப்போம் என்கிறார். இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் எதிர்த்து இன்று மாற்று அணியான பிஜேபி இது மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றதா என்றால் இல்லவே இல்லை. அவர்கள் மக்களை பிரி சொந்த நாட்டு மக்களுக்கிடையிலே வெறுப்பை ஏற்படுத்தி மத கலவரத்தை உண்டு பண்ணி மக்களை பிரித்து துண்டாடும் ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த தேர்தலில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் ஒவ்வொரு இடத்திலும் அதைத்தான் சொல்லுகிறார். நம்ம ஊரில் இந்த பிஜேபிக்காரர் முண்டாபடியின் முருகானந்தம் முண்டாசுப்படியின் முருகானந்தம் வந்து என்ன சொல்றார்? அதாவது நான் நான் ஜெயிச்சு வந்தா இந்த பனியன் தொழிலை சீர்படுத்துவேங்கிறார். அட பாவி, இந்த பத்தாண்டு பத்தாண்டு காலமாக நீங்கள் தானே ஆண்டு கொண்டிருக்கின்றீர்கள், நீங்கள் தானே அதை செய்ய செய்ய வேண்டும். அதை விடுத்து இனி வந்து நீ என்ன செய்ய போகிறாய்? இந்த Tiruppur ஐ எடுத்து நிறுத்தப் போகிறாய். இந்த Tiruppur இலே பனியன் தொழிலை Tiruppur தொழிலாளி வர்க்கமும், அதாவது சாதாரண மில் தொழிலாளியாக இருந்தவர்கள் தங்களுடைய பிராவிடன்ட் ஃபண்ட் பணம் சொந்த சேமிப்பு இருக்கின்ற ஒரு சிறு நிலத்தை விற்று சிறு தொழிலாக இந்த பனியன் கம்பெனியை Tiruppur நகரத்திலே ஆரம்பித்து இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு வந்து விட்டது Tiruppur தொழிலாளி வர்க்கமும் திருப்பூருடைய சிறு முதலாளிகளும் ஆவார்கள். அதை அதையெல்லாம் இவர்கள் சொல்ல தயாராக இல்லாமல் நான் வந்தால் மீண்டும் இந்த பனியன் தொழிலை எடுத்து நிறுத்துவேன் என்று முருகானந்தம் சொல்கிறார். நீங்கள் ஒன்றும் எடுத்து நிறுத்த வேண்டாம். திருப்பூர்காரர்கள் சொந்த மண்ணின் மனிதர்கள். இந்த திருப்பூரை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். முருகானந்தம் அவர்கள் ஏதோ வட்டி பிசினஸை பார்த்து கொண்டு ஏதோ ஊரில் இருந்தவர்கள். நாங்கள் இந்த சொந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்தவர்கள். இந்த Tiruppur நகரத்தை எப்படி வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். பனியன் தொழிலை நீ சீராக்குகிறேன் என்று சொல்கின்றாயே, உன்னுடைய அரசாங்கம் மோடி அரசாங்கம் என்ன செய்தது? இங்கு பனியன் தொழில் சீரழிந்து கொண்டிருக்கிறது. நாற்பது சதவீதமான சதவீதம் பனியன் பனியன் ஃபேக்டரியில் இன்றைக்கு பூட்டு போட்டு மூடி இன்றைக்கு மூடப்பட்ட நிலையிலே இருக்கிறது. மோடி அரசாங்கமானது அதாவது நமது நாட்டிலே உற்பத்தி செய்யக்கூடிய பனியனை பனியனுக்கு ஊக்கம் ஊக்கம் கொடுக்காமல் பங்களாதேஷிலிருந்து நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு பனியன் பனியன்களை இறக்குமதி செய்து தன்னுடைய நண்பர்களான அம்பானி அதானி கடைகளுக்கு விநியோகம் செய்தது. இப்படி வெளிநாட்டிலே இருந்து பனியனை இறக்குமதி செய்துவிட்டு திருப்பூரை காப்பேன் என்று சொல்கின்றாயே முருகானந்தம், இது அடுக்குமா? இப்படி எத்தனை பொய்யைத்தான் இது மாதிரி பேசி பேசி திரிவீர்கள்? இதை நாட்டு மக்கள் நீங்கள் உணர வேண்டும். இதே போல்தான் அன்றைக்கு பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம் என்று சொன்னார்கள். இதே இப்போ தென் சென்னையிலே போட்டியிடுகின்ற தமிழ் தமிழிசை என்ன சொன்னார்கள்? அதாவது அப்போது டீசல் விலையை பார்த்தீர்களா, திடுக்கிட வைக்கிறது. பெட்ரோல் விலையை பார்த்தீர்களா, பயமுறுத்துகிறது. கேஸ் விலையை பார்த்தீர்களா, அச்சமூட்டுகிறது. மண்ணெண்ணெய் விலை பார்த்தீர்களா, மய மண்ணெண்ணெய் விலை பார்த்தீர்களா, மரம் வருகிறது என்றெல்லாம் சொன்னாரே. நீங்கள் அந்த டீசல் விலையை குறைத்தீர்களா, பெட்ரோல் விலையை குறைத்தீர்களா, கேஸ் விலையை குறைத்தீர்களா? குறைக்காவிட்டாலும் போக இருக்கிற விலையை அப்படியே விட்டு வைத்தீர்களா? இல்லை. இன்றைக்கு நாங்கள் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. சாதாரணமாக இந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால் எப்படி விலைவாசி இருந்தது, இன்று எப்படி விலைவாசி இருக்கிறது என்பதை நீங்கள் தெள்ளத் தெளிவாக உங்களுக்கே புரியும். ஆகவே தோழர்களே, பொய்யைவே திருப்பி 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 பொய்யவே சொல்லிக் கொண்டிருக்கின்ற மோடி இந்த நாட்டு மக்களுக்காக எதையும் செய்யாமல் மீண்டும் உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தோழர்களே, இது சாதாரண தேர்தல் அல்ல.
நாம் ஒவ்வொருவரும் இந்த நாட்டிலே ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் காக்க வேண்டும் சொன்னார். நமக்காக, மக்களுக்காக உழைக்கின்ற மக்கள், அதாவது இரண்டு சித்தாந்தம் தான் இப்போது மோடிக்கொண்டு மோதிக்கொண்டிருக்கிறது. மக்களை பிரிக்கும் சித்தாந்தம், மக்களை இணைக்கும் சித்தாந்தம். அந்த மக்களை இணைக்கும் சித்தாந்தம் தான் இந்தியா கூட்டணி. அந்த இந்தியா கூட்டணியின் திமுக கட்சியில் இருக்கின்ற திமுக தலைமையில் இருக்கின்ற இந்தியா கட்சி கூட்டணியின் வேட்பாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் தோழர் கே சுப்பராயன் அவர்கள் இந்த பகுதியிலே, இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்றார்கள். அவருடைய உழைப்பும் செயல்பாடுகளையும் நீங்கள் எல்லாம் அறிந்ததுதான். எப்போது வேண்டாம் வேண்டுமானாலும் ஊத்துக்குளி ரோட்டிலே இருக்கின்ற அவருடைய அலுவலகத்திலே அவர்களை யார் வேண்டுமானாலும் சந்தித்து உங்களுடைய குறைகளை சொல்லலாம். ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்கு வாக்களித்தால் அவர்களை பார்க்க முடியுமா என்பது அரிது அரிது அரிதான காரியம். ஆகவே அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இந்த நாட்டிலே ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், சுதந்திரம் காக்கப்பட வேண்டும், மக்கள் ஒற்றுமை வலுப்பெற வேண்டும் என்றால் உங்களுடைய வாக்குகளை இந்தியா கூட்டணியின் வேட்பாளரான தோழர் கே சுப்பராயன் அவர்களுக்கு கதிரெருவாள் சின்னத்திலே வாக்கிடு வாக்களித்து அவரை பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். தாய்மார்களே, நன்றி, வணக்கம். அடுத்து எங்களுடைய தோழர்கள் இன்னும் விரிவான விளக்கங்களை உங்கள் முன்னாலே வைப்பார்கள்.
அடுத்தபடியாக நவீன மனிதர்களின் தலைமை பொறுப்பாளர் தோழர் பாரதி சுப்பராயன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். மோடி ஒரு ஊழலற்ற தலைவர் அப்படின்னு பிஜேபிக்காரங்க சொல்லுவாங்க. அது உண்மையா? நான் இப்ப சொல்ல போற தகவல்களை வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தேர்தல் பத்திர ஊழல் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் இல்லை, உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு யார் சொன்னாங்க தெரியுங்களா? இன்றைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோட கணவர் பரகல பிரபாகர் சொன்னார். அதாவது தேர்தல் பத்திர ஊழல் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் அல்ல, உலகிலேயே மிகப்பெரிய ஊழல்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னாரு? தேர்தல் பத்திரம் ஊழல்ல என்ன நடந்திருக்குது? ஃபியூச்சர் கேமிங்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு அமலாக்கத்துறை ரெய்டு போறாங்க. ரெய்டு போன ஒரு மாசத்துக்குள்ளார ஆயிரத்தி முந்நூறு கோடிகள் மதிப்பிலான தேர்தல் பத்திரத்தை வாங்கி பிஜேபி கொடுத்தாங்க. இந்த மாதிரி இடி போய் ஒரு மாத காலத்துக்குள்ளார பிஜேபிக்கு தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுத்தது மட்டும் மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடிகள். நாற்பத்தி ஓரு கம்பெனிகள் இந்த மாதிரி இடி ரைடு போய் போன ஒரு மாதத்துல கொடுத்துருக்காங்க.
அதாவது அந்த காலத்து படத்துல எல்லாம் ஒரு மார்க்கெட்ல எல்லாரும் காய்கறி வித்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு தாதா போய் அங்க ஒருத்தனை அடிச்சு மிரட்டுவான். மிரட்டணும்னு அவன் பணம் கொடுப்பான். இதை பார்த்து மற்றவங்களும் பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அடிச்சு மிரட்டி நவீனமான முறையில ஈடி விட்டு வாங்கினது தான் இந்த தேர்தல் பத்திர ஊழல். அடுத்தது டோரண்ட் அப்படின்னு மும்பையில் ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரத்தை வாங்கி பிஜேபிக்கு கொடுத்தது. கொடுத்து ஒரே மாசத்துல இருநூத்தி எண்பத்தஞ்சு கோடிகள் மதிப்பிலான சொத்து வரி அவங்களுக்கு ரத்து செய்யப்பட்டது. இதே மாதிரி முதல்ல தேர்தல் பத்திரம் மூலமா பணம் தேர்தல் பத்திரம் வாங்கி பிஜேபி கொடுத்ததுல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்த மாதிரி வசூல் பண்ணியிருக்காங்க பிஜேபி. அதனாலதான் இதை சொல்றாங்க, உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் தேர்தல் பத்திர ஊழல்னு சொல்றாங்க. தேர்தல் பத்திரத்துல மட்டும் அவங்க ஊழல் செய்யல, ரோடு போடுறதுலையும் ஊழல் செஞ்சிருக்காங்க. பாரத மாலா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் ரோடு போட்டாங்க. அதுல ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடி ரூபாய்னு கணக்கு எழுதி வச்சாங்க. அடுத்தது பாரத மாலா, பாரத துவாரகா ஹைவேன்னு ஒன்று போட்டாங்க. அந்த துவாரகா ஹைவேல ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ சொன்னாங்க தெரியுங்களா நண்பர்களே? பதினெட்டு கோடி ஒரு கிலோமீட்டருக்கு சொன்னாங்க முதல்ல. இப்போ துவாரகா ஹைவேல ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஆகுதுன்னு கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. இந்தியாவிலிருந்து நிலாவுக்கு போயிட்டு வர்றதுக்கு நமக்கான செலவு வெறும் ஐநூறு கோடி ரூபாய் தான். இவங்க ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எழுதி வச்சிருக்காங்க நண்பர்களே. எவ்வளவு பெரிய ஊழல் நீங்க பாருங்க. அடுத்தது ரோட்ல போற டோல்கேட்லயும் ஊழல். டோல்கேட்ல ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் பரனூர் டோல்கேட், பரனூர் டோல்கேட் மட்டும் சொல்றாங்க என்ன நடந்ததுன்னு. அதுல ஐம்பத்தி மூணு சதவிகிதம் பேர் விஐபின்னு எழுதி வச்சிருக்கான். விஐபின்னா அவன் பணம் கொடுக்க மாட்டான். அப்படின்னா ஐம்பத்தி மூணு சதவீத வசூல் அவன் அமுக்கிட்டான்னு அர்த்தம், ஊழல்னு அர்த்தம். எதா எந்த ஊர்லயாவது ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் விஐபி இருப்பானா? மற்ற டோல்கேட்ல எல்லாம் ஆறு சதவீதம் பேர் தான் விஐபின்னு வந்துட்டு இருக்கான். அரசு டோல்கேட்ல மட்டும் எப்படி ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் விஐபின்னு வருவான்? இது ஒரு மிகப்பெரிய ஊழல். இதை போல ஊழல்கள்லாம் மொத்தமா சேர்ந்து பார்த்தோம்னா ஏழரை லட்சம் கோடிகள் வருதுன்னு சொல்லி சிஏஜி ஆடிட்டர் ரிப்போர்ட் கொடுத்திருக்கான். அதனாலதான் சொல்றேன், மோடி இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதிக ஊழலை செஞ்சது, மிக அதிக ஊழலை செஞ்சது மோடி தான். இது போக ஊழல் மட்டுமல்ல, அக்கிரமம் செய்யறாங்க. தேர்தலில் எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு மிகுந்த அக்கிரமா நடந்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் சண்டிகர் மேயர் தேர்தல். சண்டிகர்ல மேயர் தேர்தல் நடந்தது, மேயர் தேர்தல் நடக்குது. ஆம் ஆத்மி கட்சிக்கு பதினாலு கவுன்சிலர் இருக்கான், பிஜேபிக்கு பன்னெண்டு கவுன்சிலர் இருக்கான், காங்கிரஸ்க்கு எட்டு கவுன்சிலர் இருக்கான். ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி போட்டாங்க. பதினாலு பிளஸ் எட்டு இருபத்தி ரெண்டு இவங்க தான் மேயர் அப்படின்னு முடிவாயிருச்சு. அங்க மேயர் தேர்தல் வருது, இவங்க வாக்களிக்கிறாங்க. அந்த தேர்தல் அதிகாரி இவங்க போட்ட வாக்கை குறுக்கு கோடு போட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டான். இதெல்லாம் வீடியோல பதிவாகி கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகும்போதும் இதை ஒத்துக்காம இல்ல அப்ப மறுதேர்தல் வைங்கன்னு சொல்றான். ஏன் மறுதேர்தல் வைக்க சொல்றான்? ஏன்னா அதுக்குள்ளார மூணு ஆம் ஆத்மி கவுன்சிலர் விலைக்கு வாங்கிட்டான். அதனால தேர்தல் வந்தா எவ்வளவு அக்கிரமம் செஞ்சாவது ஜெயிப்பேன் அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு பிஜேபி இருக்குது. இந்த மாதிரியான ஊழல் கட்சியை ஆட்சிக்கு வர்றதுக்கு நம்ம அனுமதிக்க கூடாது. அதனால இந்த தேர்தலில் நீங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களிக்க போகும்போது நான் சொன்ன தகவல்களை தயவு செய்து நினைவில் வைத்துக் கொண்டு வாக்களியுங்கள். இது பிஜேபியை மட்டும் நினைவில் வைத்தால் போதாது, பிஜேபிக்கு மறைமுக ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அதிமுகவை பத்தியும் சிந்தியுங்கள். அதிமுக அதிமுகவின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் மோடியை விமர்சிக்கவே மாட்டேங்கிறார். விமர்சிச்சா இடி வந்துரும் பயந்துட்டு இருக்கிறார். அதனால ஊழல் செஞ்சவங்களை அங்க அனுப்பணுமா, அடிமைகள் அங்க அனுப்பணுமா, இது எல்லாத்தையுமே நீங்க தேர்தலில் வாக்களிக்கும் போது சிந்திச்சு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓட்டுக்கு வந்த மோடி மழைக்கு இங்க வராததால
போதும் Modi, bye bye Modi.
Cylinder விலையை ஏத்தி நம்மளை ஏறி மிதிச்சதால
போதும் மோடி, பை பை மோடி.
நம்ம கிட்ட புடுங்கி அதானி கிட்ட கொடுத்ததால
போதும் மோடி, பை பை மோடி.
நீட்டின் மூலம் தமிழனின் கனவை சிதற அடிச்சதால
போதும் மோடி, பை பை மோடி.
பதினஞ்சு லட்சம்னு சொல்லி பட்ட நாமம் போட்டதால
போதும் மோடி, பை பை மோடி.
கலவரம் எங்கும் செய்து மனித உயிரை எடுப்பதால
போதும் மோடி, பை பை மோடி.
மணிப்பூர் பற்றி எரிந்து உலக மானம் போனதால
போதும் மோடி, பை பை மோடி.
டீக்கடை பையன்னு சொல்லி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததால
போதும் மோடி, பை பை மோடி.
உலகம் பூரா சுத்தி அதானிக்கு சொத்து சேர்ப்பதால
போதும் மோடி, பை பை மோடி.
வாக்குறுதி என்று சொல்லி வாயில் வடை சுடுவதால
போதும் மோடி, பை பை மோடி.
ஆறு லட்சம் கோடிய கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுத்ததால
போதும் Modi, bye bye Modi.
Indian ஏர்லைன்ஸை வித்து சொந்த விமானம் வாங்கியதால
போதும் மோடி, பை பை மோடி.
நாடாளுமன்றம் வராமல் ஓடி ஒளிந்து கொள்வதால
போதும் மோடி, பை பை மோடி.
ஈடியை விட்டு மக்களை ரவுடி போல மிரட்டுவதால
போதும் மோடி, பை பை மோடி.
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 ஜோதிமணி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர், டிஎம்கே தான்.
சிபிஐயா. மழைக்கு இங்க வராதல,
மழைக்கு இங்கே வராத.
இல்ல நீங்க போதும் மோடி பை பை மோடி மட்டும்.
சரி சரி அது சரி.
ஓட்டுக்கு வந்த மோடி மழைக்கு இங்க வராததால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
சிலிண்டர் விலையை ஏத்தி நம்மளை ஏறி மிதித்ததால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
நம்ம கிட்ட புடுங்கி அதானி கிட்ட கொடுத்ததால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
நீட்டின் மூலம் தமிழனின் கனவை சிதற அடிச்சதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
பதினஞ்சு லட்சம்னு சொல்லி பட்ட நாமம் போட்டதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
கலவரம் எங்கும் செய்து மனித உயிரை எடுப்பதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
டீக்கடை பையன்னு சொல்லி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
உலகம் பூரா சொத்தி அதானிக்கு சொத்து சேர்ப்பதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
வாக்குறுதி என்று சொல்லி வாயில் வடை சுடுவதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
ஆறு லட்சம் கோடிய கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுத்ததால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
இந்தியன் ஏர்லைன்ஸை வித்து சொந்த விமானம் வாங்கியதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
நாடாளுமன்றம் வராமல் ஓடி ஒளிந்து கொள்வதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
ஈடியை விட்டு மக்களை ரவுடி போல மிரட்டுவதால
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
போதும் மோடி பை பை மோடி.
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
போதும் மோடி பை பை மோடி.
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
போதும் மோடி பை பை மோடி.
போதும் மோடி, பாய் பாய் மோடி.
போதும் மோடி, பை பை மோடி.
பகுதிவாழ் அனைத்து தாய்மார்களுக்கும் பகுதிவாழ் இந்தியா கூட்டணியின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நவீன மனிதர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பாசிச பாஜக காரர்கள் ஓட்டு கேட்க வந்தால் மறக்காமல் கேளுங்கள் தாய்மார்களே, சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பதுக்கு இருந்ததை ஆயிரத்தி இருநூறுக்கு கொடுக்குறீங்க, நீங்க சிலிண்டர் விலையை எவ்வளவுக்கு கொடுப்பீங்கன்னு கேளுங்க. காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சி அமைத்தால் சிலிண்டர் விலை ஐநூறுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல உங்க ஆட்சிக்கு முன்னாடி பெட்ரோல் விலை ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இருந்தது, இன்று நூற்று பத்து ரூபாய்க்கு வந்திருக்குது. இதுக்கு உங்க பதில் என்னன்னு பிஜேபி காரர்கள் வந்தால் கட்டாயம் கேள்விகளை கேளுங்கள் தாய்மார்களே. நன்றி, வணக்கம்.